வணக்கம் மக்களே, இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான சங்கரா மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் பிடிக்காதவங்க யார் அப்படின்னு இல்லைன்னு சொல்லலாம். இந்த மீன் வந்து சின்ன குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் சைடில் வந்து முள் இருக்கும், அதை வந்து நம்ம பார்த்து எடுத்து கொடுக்கணும். ரொம்பவே வந்து உடம்புக்கு ஹெல்த்தியானது, மெர்க்குரி வந்து அதிகமாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா விட்டமின் எல்லாமே வந்து இதில் அதிகம்தான். இது வந்து கடல் மீன் வகை சார்ந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து பல ஊரில் வந்து நகர மீன் அப்படிம்பாங்க, செங்கால மீன்பாங்க. எங்கள் ஊரில் வந்து சங்கரா மீனுங்கிறாங்க. உங்கள் ஊரில் என்ன அழைக்கிறாங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வந்து நம்ம ஒரு வெங்காயம் வந்து பெரிய சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கோம், பெரிய வெங்காயம். அடுத்து 10 ஆனியன் சின்ன வெங்காயம், அடுத்து 3 பச்சை மிளகாய், தக்காளி வந்து ஒரு 3 சேர்த்துருங்க. புளிப்பு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா ஹீட் பண்ணியாச்சு. தேவையான அளவு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு நம்ம வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து ரொம்ப கருகிடாமல் நம்ம நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருக விடாமல் நம்ம வந்து அடுத்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து ஆனியன் வந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாம். நம்ம வந்து ஆனியன் வந்து அதாவது வெங்காயம் வந்து எவ்வளோ வந்து மீன் குழம்புக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்குங்க. நல்லா வந்து சுருளை வதக்கிட்டோம்னா வந்து மீன் குழம்பு ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். 3 நாள் கூட வச்சுக்கலாம். சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. 3 நாள் ஃப்ரெஷ்ஷாக வந்து சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்ல சுருளை வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சுவை வந்து கொடுக்கும், மனம் வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி வந்து கண்டிப்பாக ரொம்ப வந்து பழமாக வந்து எடுத்திங்கன்னா புளியை வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா புளிப்பு வந்து தக்காளின்னு இருக்கிறதுனால ரெண்டுமே ஒன்றா சேர்த்தோன்னா புளிப்பு அதிகமாகிடும். அடுத்து பார்த்திங்கன்னா மசாலா என்னென்னு பார்த்துடலாம். இது வந்து நான் மீன் குழம்புக்கு வந்து நான் எப்போதுமே அரைச்சி வச்சுருக்கிற மசாலா. அதில் வந்து மஞ்சத்தூள், அடுத்து பெருஞ்சீரகம், சீரகம், மிளகு எல்லாமே இந்த மசாலா வந்து ஆட் ஆகிடும். அந்த மசாலா தான் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஆச்சி வெறும் தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. அவ்வளோதாங்க, நம்ம இந்த மீன் குழம்புக்கான புளிக்கரைசல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வந்து வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சு. நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த எண்ணெய்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீன் குழம்பு புளி கரைசலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கிறேன், நான் தானாக அரைச்ச அந்த மிளகாய் தூள் தான் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா வேணாம். ஏன்னா அந்த மிளகாய் தூள்லேயும் உங்களுக்கு இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த குழம்புக்கு தேவையான ஒரு மூடி தேங்காயில் பெருஞ்சீரகம் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துங்க. கண்டிப்பாக எல்லா மீன் குழம்புக்கும் நீங்கள் தேங்காய் பேஸ்ட்டோட பெருஞ்சீரகம் வச்சு அரைச்சி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வந்து ஒரு டேஸ்ட் கொடுக்கும், மணமும் கொடுக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு நல்லா வந்து கொதிச்சுட்டு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி சைடில் வந்து ஆடப்படந்து நல்லா வந்துட்டுருக்கு. பாருங்கள், கலர்ஃபுல்லாக எப்படி சூப்பராக இருக்குன்னு. நீங்கள் வந்து ஆச்சி குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்தாலும் இதே கலர் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அப்படி இல்லைன்னா நம்ம வீடியோவில் நம்ம மிளகாய்த்தூள் வந்து ஆட் பண்ணுறேன், நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை நீங்கள் அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கொதி வரும்போது நம்ம தேங்காய் பேஸ்ட் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்து திக்னஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி ஆடை பறந்து உங்களுக்கு குழம்பு பார்த்திங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியும். அது மாதிரி நல்லா வந்து திக்காகி நல்லா கொதித்து சைடில் பார்த்திங்கன்னா அந்த ஆடை வந்து பறந்து வரும். அப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சங்கரா மீனை சேர்த்துக்கலாம். அழகாக வந்து ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து அதுக்கு கேப்பு கேப்பு விட்டால் தான் உங்களுக்கு இந்த கடல் மீன்லாம் சட்டுன்னு கரைய ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கேப் விட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே இருக்கும், கரையாது. ரெண்டாவது வந்து மீன் போட்டு ஒரு நிமிஷம் கழித்து சிம்மில் வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரையாமல் மீன் வெந்திருக்கும். அந்த குழம்போட சாரெலாம் அந்த மீனில் வந்து ஏறி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான மீன் குழம்பு வந்து கிடைக்குங்க. அவ்வளோதாங்க, ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்கட்டும். சிம்மில் 1 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், 2 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுருங்க. சூப்பரான மீன் குழம்பு உங்களுக்கு ரெடி ஆகிடும். மூடி போட்டு வச்சிடலாம் கண்டிப்பாக. இப்போ மூடி போட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டேன். பாருங்கள், உங்களுக்கு சூப்பரான சங்கரா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா மீன்லாம் வந்து உங்களுக்கு நல்ல மிதந்து வெளியில் வந்துடும். வெந்துருச்சுன்னா வந்து உங்களுக்கு மேலே வந்துடும் மீன். அதை வச்சு நீங்கள் நல்லா வெந்துருச்சுன்னு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். இது மாதிரி எல்லா மீன் குழம்பையும் நீங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல டேஸ்ட்டு கிடைக்குங்க. பாருங்கள், சூப்பரான மீன் குழம்பு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த மீன் குழம்பு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாழ்க வளமுடன்.